இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்து
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
எழுதியவர் திக்வல்ல ஜும்ரி.
தாரத்தான் நம்புவதோ சாயிபு நெஞ்சம், ஏந்தம்மா பூமியிலே எல்லாம் பஞ்சம், சொல்லெல்லாம் உல்லாசம் கல்வெல்லாம்
என்னப்பா நானும் மிச்ச நேரமா பார்த்து கொண்டு தான் நீக்க கொக்கு போல கழுத்த கெக்க மாதிரி நீட்டி நீட்டி எட்டி எட்டி என்னப்பா பாக்குறீங்க?
தூரத்துல யாரோ ராகம் எடுத்து பாடிக்கொண்டு வார மாதிரி கேட்டுச்சு.
கல்லாகும், எல்லாம் உல்லாசம் கல்வெல்லாம் கல்லாகும், யாரைத்தான் நம்புவதோ சாயிபு நெஞ்சம்,
உடனே சாயிபு சாத்தியாட குரல் மாதிரி மீந்துச்சு. அதுதான் முட்டி மடிய தாரணி எட்டி பார்த்து கொண்டு இருந்தேன்.
தாரத்தான் நம்புவதோ சாயிபு நெஞ்சம், ஏந்தம்மா பூமியிலே எல்லாம் பஞ்சம்.
என்ன என்ன பாட்டோட வாரீங்க? வீட்டுக்குள்ள பெரிய போராட்டம் போல விளங்குது சாலியாவோட.
போராட்டம் ஒண்ணுமில்ல யூசுப் நானா, நோனா சோறாக்க சொன்னங்கிட்டா. அதனால நான் சும்மா லைட்டா தான் பேசினேன். அவ ஹொட்டா பேசி என்ன மட்டம் தட்டிட்டா. அதனால வந்த சோகம்தான் இந்த ராகம். அது சரி, ஏன்னா யூசுப் நானா என்னம்மா இந்த எற புள்ளைங்க முதலையாட்டம் சும்மா உம்முன்னு நிக்கிறீங்க?
சாச்சா, இவர் கொலு நெஹி பீரி நெஹி, ஏன் தான் இப்படி இருக்காரோ நீங்களே கேளுங்க.
இன்னைக்கு எங்களோட மஸ்தான் நானாட வீட்டுல அவளோட பேத்திட்ட மவளோட பேர் வைக்கிற சாப்பாடு கூப்பிட்டாங்க, போகாம கேளுமா.
அப்ப உங்களுக்கு சோத்துக்கு கொண்டாட்டம் என்று சொல்லுங்க.
சும்மா சொல்லப்படாத சாய்வு நானா செல்லி வச்ச மாதிரி ஒரு சாப்பாட்டு செட்டோட தான் பேத்தி இருந்தேன். பௌத்துக்கு வஞ்சகம் இல்லாம 5 கறிக்கும் 5 தான் சோத்தை போட்டு என்ன மாதிரி அடிச்சாலும் தெரியுமா?
ஓ, இனி இவரை சும்மா கை கட்டி பாபா போல பார்த்து கொண்டு இருக்க ஆள் இல்லையா, அதுக்கு தான் பழவி.
சும்மா பார்த்து கொண்டிருக்கிறத அவ்வளோ நல்ல மில்லு தானே. பொடியமாருக்கு ஒரு சைட் சப்போர்ட் கொடுக்க வேணாமா? அதனால வைமூன் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்களாக என்னை பத்தி என்ன நினைப்பாங்க இல்லாட்டி அவங்க?
சரி சரி, விஷயத்தை சொல்லுங்க யூசுப் நானா.
இல்ல, சூப்பர் ஸ்டார்ஸ்கள் மாதிரி வெறும் சூப்புக்கே 2 சான் சோத்து அப்படி புஷ் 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 கழுவி கவுத்தமாய் காலி பண்ணிட்டாங்க.
பலூன் போல ஊதி பெருத்து இவனை வாழ்ந்த பவுரு பட்டாருன்னு சொல்லி வெடிக்காம இருந்தா தான் புதுனம். என்ன என்ன முகத்தை பாக்குறீங்க? உங்களுக்கும் சேர்த்து தான் சென்னை.
பாருங்க சாய்வு நானா, சாப்பாட்டுக்கு பேசிட்டு வந்த டைம்ல இருந்தே இந்த பொம்பளை கரைஞ்சி இறங்கி இப்படி கரைஞ்சா திண்டு சாப்பாடு ஜீரணிக்காக போகுது. அஜீரணம் தான் ஆகுமோ? அஜீரணம் ஆகுமோ?
மைமம் சொல்ல நியாயம் இருக்கு யூசுப் நானா. இருக்கிறதே ஒரு சான் பவுரு, அதுக்குள்ள இந்த பிரைவேட் பஸ்ஸுக்கு லோடு ஏத்துற மாதிரி இப்படி ஏத்தோணுமா?
நாங்கள் சாப்பாட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்த நேரத்துலேருந்து வீட்டுக்குள்ள நெருப்பு பத்துது. பத்துற நெருப்புல நீங்களும் வந்து லாம் பண்ணி அள்ளி ஊத்துறீங்களே சாஹிப் நானா.
நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்ன யூசுப் நானா, பௌத்துல 3ல ஒரு பகுதி சாப்பாடு, 3ல ஒரு பகுதி தண்ணி, மற்ற 3ல ஒரு பகுதி சும்மா ஹிஸ்ஸா வெறுமனே இருக்கணும் என்றுதான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருது.
உண்மைதான் உண்மைதான்.
ஆனா எங்கடா ஹாலாத் என்னன்னு சொன்னா 3ல 3 பகுதியும் இந்த பவுசருக்கு தண்ணி நிரப்புற மாதிரி சாப்பாட்டால் நிரப்புறாங்க.
சாப்பாடு ஓவர்ஃப்ளோ ஆகுதுன்னு சொல்லாம சொல்றீங்க சாஹிப் நானா, ஓவர்ஃப்ளோ ஆகுது.
இல்லாட்டி வேற என்ன? இன்னைக்கு இந்த கொலஸ்ட்ரால், சுகர், பிரஷர் அது இதுன்னு இல்லாத பொல்லாத வெளியில சொல்லாத நோயெல்லாம் மிஞ்சி பேத்திக்குது. நோய் வந்த பிறகுதான் அப்பனுக்கு புத்தி வருது.
என்ன புத்தி வருது?
<laughs> வந்தது சுகரும் தெரியுது பிரஷரும் இனிப்பும் இனிமேல் கிடையாது.
வீட்டுல நாங்க எம்பிட்டு நல்ல சாப்பாட்டெல்லாம் ஆக்கி கொடுக்குறோம். புடலங்கா பீக்கங்காய் பாவக்கான்னு சொல்லியும் இந்த கொட்டு கொலை அந்த கொலை இந்த கொலைன்னு சொல்லி பொல பொலையா அலைஞ்சி துனியாயெல்லாம் தெரிஞ்சு இல்லாத கீரையெல்லாம் பிடுங்கி கொண்டு வந்து பாவம் என்று சொல்லி சமைச்சு கொட்டுக்கிறோம் இல்லையா? நாங்க கொட்டுறோம் இல்லையா?
ஓ, உண்மை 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 உண்மை, நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மை.
சரி உண்மைதான். நானா ரெம்பிட்டு நல்ல கறிவலை சமைச்சு போட்டாலும் வெளியில போனா இந்த காக்கா போல அது இதுன்னு சொல்லி தின்னாத பலாயாலியா இல்ல, தின்னாத ஆள் போலதான் எல்லாம் முழுங்குறேன். இம்பிட்டு தான் நாங்க சாத்து மாத்து பண்ணியும் எங்களுக்கு ஒரு உதவி இல்லப்பா இவங்களால.
மைமூன் மைமூன் சும்மா வாய்க்கலன்னு பேச்சு பேசுவானா. குசினி வேலையிலிருந்து பாத்ரூம் கிளீன் பண்ற வரைக்கும் கை உதவி செய்த தாரு உங்க யூசுப் நானா தானே.
அப்படி சொல்லுங்க,
பான் என்று சொன்னாலும் மீன் என்று சொன்னாலும் ஏலான்னு சொல்லாம அடுத்தூட்டு பொடியான் போல புழுந்தடித்து கொண்டு ஓடி வாரதாரு.
அப்படி கேளுங்க சாஹிப் நானா, அப்படி கேளுங்க.
அது மட்டுமா, கடை கடையா ஏறி செட்டித்தனம் பேசி பேசி சாமா சட்டிவல ஒலத்தி பரட்டி போட்டு கடை முதலாளிக்கிட்ட நல்லா ஏச்சிப்பட்டு உங்களோட சேர்ந்து சீரழிஞ்சது தாரு.
எல்லாம் எனக்கு தெரியும் சாச்சா, எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க சும்மா ஊதி பெருப்பிக்க வானாம் சரியா?
நீங்க காலுக்கு மேல காலை போட்டுக்கொண்டு டிவி பார்த்துக்கொண்டு இருப்பீங்க. இங்கே இருக்கிற இந்த லொட்ட லொட்ட உணு லுணு எல்லாத்தையும் பரபரன்னு அள்ளி கொண்டு போய்த்து அடுத்த விட்டு வளவுக்குள்ள சரி மெதுவாக தள்ளிட்டு வர தாரு மைமுன்.
அதை சுட்டிலும் தானே உங்களுக்கு கால் நோவு கை நோவு அங்க நோவு இங்க நோவுன்னு சொல்ல கொள்ள கொள்ளுண்டும் வெள்ளன வெள்ள காட்டி மெலும்பி நாங்க அவிச்சு தர இல்லையா?
கொள்ளு அவிச்சு தந்தது என்னமோ நெசந்தான். அதை வார வாரம் எல்லாக்கிட்டையும் செல்லி செல்லியே என்ன போட்டு கொள்றீங்களே. வெள்ளை வெங்காயத்தை தந்து போட்டு பெரிய வெங்காயத்தை போட்டு உரிச்சிய மாதிரி என் மானம் மறுவாது எல்லாத்தையும் மனுஷ மக்களுக்கு முன்னு உரிச்சு காட்டுறீங்களே.
தொங்கலே இல்லாத உங்களோட பெரிய மாட அந்த பூதல் வழக்கு போல உங்களுக்கு எவ்வளவு செஞ்சாலும் நன்றியே இல்லை. இதை நினைச்சு மிச்சம் கவலை ஆயிக்கு மைமுன், எனக்கு மிச்சம் கவலை ஆயிக்கு.
சரி சரி சரி, இப்ப ரெண்டு பேரும் சண்டைய கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ. சித்திரம் இருந்தா தான் சுவர வரையல். ஓ ஓ சாரி சாரி சாரி, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலும் என்று எங்கட மூசின் மாஸ்டர் அடிக்கடி அடிக்கடி சொல்லுவார்.
ஒன்னாம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரையில சித்திரம் என்றாலே எனக்கு விசித்திரமான விஷயம்.
சித்திரம் எப்படி போனாலும் 10ஆம் வகுப்புல 4 முறை ஃபெயிலாவே சரித்திரம் படிச்சு சித்திரம் படிச்ச ஆள் தானே நீங்க.
சும்மா என்கிட்ட வாயை கொள்ள இந்த கிளறா மிதிங்க சொல்லிட்டேன். எனக்கு கோபம் தான் எது வேணா உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்லலோ.
சரி சரி, விஷயத்தை கேளுங்க யூசுப் நானா. தாரு தாரும் அவங்களோட உடம்பு விஷயத்துல மிச்சம் மிச்சம் கண்ணும் கருத்துமா ஐக்கணும். யூசுப் நானா உடம்பு என்று சொல்றது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொருத்தரோடைய அமானிதம்.
சரியா சொன்னீங்க சாஹிப் நானா.
எங்கட அடுத்தூட்டில் ஒரு மனுஷன் ஈக்காரு.
டாக்டர் சொன்ன கதையா சொல்ல போறீங்க?
அதேதான் அதேதான். டாக்டர் பேஷண்ட் கிட்ட ஒரு சின்ன கருப்பட்டி துண்டோட இல்லாட்டி ஈச்சம்பழத்தோட தான் கஹட்டை குடிக்கணும் என்று அட்வைஸ் பண்ணிருக்காரு.
இனி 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 போறோம்.
இவர் என்னாண்டா மனுஷிக்கு தெரியாம நல்லா சீனிய போட்டு தேத்தண்ணிய குடிச்சு போட்டு அதுக்கு பிறகு கருப்பட்டியும் ஈச்சம்பழத்தையும் ரெண்டையும் எடுத்து பக்கெட்டு வாயில போட்டுக்கொள்வாராம்.
சாப்பாட்டுக்கு பிறகு 2 ஸ்லைஸ் பான் தின்ன மாதிரி கதை. ஐயோ,
சில பேர் இருக்காங்க, தயிர் பானி என்று கண்டா போதும் ஹயாத்துக்கே காணாத சாமான் மாதிரி நல்லா போட்டு அடிக்க பார்ப்பாங்க.
டாக்டர் சொல்ற அட்வைஸ் எல்லாம் தயிர் பானியோட சேர்ந்து கரைஞ்சே வைத்திரும் சாய் நானா. ஓ, அதுக்கு பிறகு இன்னும் என்ன சர்ச்சு கிடைச்சா அதையும் வச்சு விளையாடுவாங்க.
இந்த கருவாடு என்று சொன்னாலும் நல்லா பொறிச்சு மணக்க மணக்கி கொண்டு தான் என்று தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
ஓ ஓ, உண்மை உண்மை உண்மை.
இந்த சுகர் ப்ரெஷர் என்று வந்து உடம்புல கொடியேறிட்டா இந்த கடலை, கௌப்பி, பாச்சோறு, குரக்கன், கொலக்கெந்த கீரை இதுகளத்தான் தின்னோணும். உடம்புக்கு ஏத்தமான ராகத்தான நல்ல சாப்பாடு பாருங்கோ.
இந்த நல்ல சாப்பாடுல எங்கடவங்க இந்த சைட் டிஷ்ஷா பைட்டுக்கு தான் எடுக்கிறாங்க. இந்த மையக்கா கடலையா இருந்தாலும் எண்ணெயில போட்டு பசந்தா தாளிச்சு எடுக்கணும், அப்பதான் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
இன்னைக்கு மிச்சம் பேரு வெலனைக்கு அந்திக்கு என்று சொல்லி எக்ஸசைஸ் செய்றாங்க.
ஓ ஓ
ஓடுறதும் பாய்றதும் நடக்கிறதும் மிச்சம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். எனக்கெண்டா இது ஒன்றும் தேவையில்லை, இந்த கொலஸ்ட்ராலும் கிட்ட வராது. பாருங்க, இன்னைக்கு மிச்சம் பேரு வெள்ளனைக்கும் அந்திக்கும் என்று சொல்லி எக்ஸசைஸ் செய்றாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஜொகிங்.
ஓடுறதும் பாய்றதும் நடக்கிறதும் மிச்சம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் யூசுப் நானா, எனக்கண்டா இது ஒன்றும் தேவையில்லை.
ஓ, ஏன்
இந்த கொலஸ்ட்ராலும் கிட்ட வராது. என்ன சாலிஹாக்காக டெய்லி 100 தடவைக்கு மேல கடைக்கு போட்டு ஓடி ஓடியே கொலஸ்ட்ரால் எல்லாம் கரைஞ்சி பேச்சு.
இந்த கதை அதோட மறுபக்கம் சாய்தானா?
சொல்லுங்க என்ன?
டெய்லி வெண்ணைக்கு வேகமாக நடக்க சொல்லி டாக்டர் அட்வைஸ் தந்தார்.
ஆ
தனியே போக சோம்பல் வேண்டாம், மைமூனையும் கூட்டிக் கொண்டு நடக்க சொன்னார்.
ஆ
அதே மாதிரி செஞ்சேன். கடைசியில் செக் பண்ணினா சீனி கொலஸ்ட்ரால் எல்லாம் இருந்ததை விட கூட.
ஆ இது என்ன புதுமாய்க்கு?
டாக்டருக்கும் பூர்ணமாக இருந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, நான் இந்த மனுஷியோட நடக்கிற டைமில் இவ அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை கடன் பிரச்சனை குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும் கழிச்சு கொண்டே வருவான். இது எல்லாம் என் தலையில போட்டு ஓட வச்சா சுகரும் ப்ரெஷரும் கூடாமலே இருக்கும்.
சரி சரி, சும்மா இருங்கப்பா நீங்க.
நல்ல கால கையை வீசி நடக்கிறதே மனுஷனுக்கு எவ்வளவோ பெரிய எக்ஸசைஸும் மருந்தும் தெரியுமா?
தலையை குத்தி கரணம் போட்டாலும் எங்கள் சீதேவிகளுக்கு நடக்கிறது தான் நடக்கவே நடக்காத விஷயம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வேலைக்கு சார்
வாங்க மாஸ்டர் வாங்க.
கடைசியா சின்ன காதுல விழுந்தது யூசுப்னானா, சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
என்னது?
கிட்ட இருக்கிற கீரை கடைக்கு போறதுக்கும் இவங்களுக்கு ஆட்டா தான் ஓணும். இன்றைக்கு ஆட்டா இல்லாம 2 அடி நடக்க மாட்டாங்க, உசுப மாட்டாங்க.
அது நல்ல விஷயம் தான் சொன்னீங்க. எங்களவர்களுக்கு எது எப்படி போனாலும் இந்த பிரியாணி, பாபிக்யூ, ஃப்ரைட் ரைஸ், கீரி சம்பா, நெய்ச்சோறு என்று சொன்னா அது மட்டும் ராகத்தான் இறங்குமோ?
உண்மை உண்மை உண்மை
கொலஸ்ட்ரால் என்னது, இந்த என்ஜின் ரோலே காலத்துக்கு மேலாக வந்து ஏறிக்கொண்டு போனாலும் இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு தான் இந்த வாய்வலும் பவுருவலும் பவராக பழவி பெய்திக்குது.
உண்மை உண்மை உண்மை.
ஓ, சில பேருக்கு கொழுக்கள் வந்தாலும் சரி, குழுக்கள் வந்தாலும் சரி, சுழுக்கள் வந்தாலும் சரி, தின்ன கிடைச்சா ஆட்டரிச்சியும் ஒன்று தான், ஆட்டரிச்சியும் ஒன்று தான்.
இன்னொரு முக்கியமான சப்ஜெக்டை சொல்லணும். சில இடங்கள்ல இன்றைக்கு பாருங்கோ, கல்யாண வீட்டுவல்ல கல்யாணத்துக்கு முந்தின ஆண்டு ராவேல இந்த குடல் சாப்பாடு ஒரு கட்டாய சாப்பாடு கொடுப்பாங்க.
இந்த குடல் சாப்பாட்டுக்கு சொல்லலன்னு எத்தனை பேர் கல்யாணத்துக்கும் போகாம முகத்தை முறிச்சு கொண்டு சோத்துக்காக போர்க்கொடி தூக்கி கொண்டு ஹயாத்துக்கும் இல்லாம மௌத்துக்கும் இல்லாம ச்சே, சாப்பாட்டு கூட்டம் இல்லையா அது?
இந்த குடல் சாப்பாட்டுக்கு குடல் சரியா துப்புரவு பண்ண மாட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ
ஆக்கினா கொழுப்பு தட்டு தட்டா மிதக்கும்.
ஆ ஆ
கண்ணால கண்டிக்கேன். இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நல்லா போட்டு நமத்துவாங்க.
ம்
ஒரு லிமிட் ஈக்காது. இனி இல்லாத புல்லாத வியாதிகள் வந்து தேடி வராமலா ஐக்கும்.
ஓ, வீட்டுக்குள்ள பொண்டாட்டிக்கு பயந்து கையை கட்டி வாயை கட்டி பேணி நிற்பாங்க. ஆனால் வீட்டில் பத்தியம் இருந்து பிரயோஜனம் இல்லையே. குடல் கறியை கண்டோன்னே பத்தியம் எல்லாம் சத்தியமாக பறக்குது யோசக்க. ஓ
வாயை கட்டி என்ன பிரயோசனம் மாஸ்டர்?
ஓ,
இவங்களை முதல்ல காலை கட்டணும்.
அதோட ஒரு முக்கியமான விஷயம், ஆக்குற கோக்கிமாருக்குள்ள போட்டா போட்டி.
ம்
தாண்டு சாப்பாடு ரசம் என்று காட்டுறதுல மும்முரம் ஆயிப்பாங்க.
ஆ
அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? இந்த சுவையூட்டியலை விளைக்கிறவங்க சுவையூட்டியல இடுப்புல அடிச்சிட்டு வந்து வீட்டுக்காரங்கிட்ட மூக்கு வாயை பார்த்து ரகசியமா சோதர வளர்க்குறாங்க.
ம் ம்
அது பொல்லாத விஷபீஜ மாஸ்டர். ரசம் என்ற பேர்ல விஷம்.
இன்னைக்கு சின்ன சாப்பாடுன்னு சொல்லி சொன்னாலும் இந்த இல்லாத பொல்லாத ஜராவை எல்லாத்தையும் கலக்குறாங்களே.
அப்படி கலந்தா தான் சாப்பாடுகள் வாய்க்கு சுள்ளுன்னு டேஸ்டா இருக்குமென்னு சொல்றாங்க.
அந்த காலத்துல எங்களோட உம்மா உம்மும்மா எல்லாரும் உரல்ல இடிச்சு அம்மியில அரைச்சி விறகுல ஆக்கினாங்க. எல்லா சாப்பாடும் சுள்ளுன்னு வாய்க்கு டேஸ்டா தான் இருந்துச்சு. இப்ப என்ன நினைக்கிறீங்க?
இப்ப இடிக்கிறது அரைக்கிறது எல்லாம்
கிரைண்டர்.
அன்னைக்கு எங்கடவங்க ஆக்கின இப்ப நினைச்சாலும் வாய் ஊறிக்கொண்டே ஈக்கல.
இன்னைக்கு இடிக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் தாருக்கு டைமிக்கு மாஸ்டர். எங்க மம்மிமார்களுக்கு அம்மி கிட்ட போறது எப்படி போனாலும் பெத்த பிள்ளைகள் தூக்கி இடுப்புல வைக்க டைம் இல்லை, அவ்வளவு பிஸி.
இந்த பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், கொத்து ரொட்டியோட மட்டுமல்ல, எல்லா சோட்டிட்ஸ்களையும் இந்த நஜீஸ்ல போட்டு கலக்குறாங்க. இது பச்சை துரோகம் மட்டுமல்ல, ஹராம்.
கைக்கு வாய்க்கு ரசம் அயிக்கிறது கேட்டரிங்களோட ஹாலாத்தும் இன்றைக்கு இதுல தான் ஈக்கிய மாஸ்டர்.
நாங்க என்ன செஞ்சாலும் முஸ்லீம் என்று சொல்றது மட்டும் மறக்கப்படாது. சாஹிப்னானா, ஒரு முஸ்லீம் தனக்கு மட்டுமல்ல தன்னால மற்றவங்களுக்கு மணியாயம் கெடுதி வரா மனசால் நினைக்கப்படாது.
நிச்சயமா.
இன்றைக்கு குறைஞ்ச விலையில ஒரு சென்னையை வாங்கி பொறிக்கிறாங்க. இது புற்றுநோய் காரணமா இருக்குன்னு சொல்லி புதுசா கண்டுபிடிச்சிக்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு?
உண்மையான செய்தி மாஸ்டர்.
ஓ, நானும் கேள்விப்பட்டேன். மற்றவங்களுக்கு அநியாயம் செய்ய நினைச்சா அவன் ஒரு நாள் முஸ்லிம் ஆயிக்கிறா, ஒரு நாள் முஸ்லிம் ஆயிக்கிறா.
ஓ, இனி தாரு தாரு ஏமாத்தினாலும் அதுக்குள்ள கூலிய அனுப்ப வச்சே ஆகணும் இல்லையா?
அங்க பாருங்கப்பா, எங்கட தண்டி நிஷாம் கோக்கி வந்திருக்காரு.
என்ன?
சாப்பாடு எப்படி கோன் பண்ணி சொல்லி சொன்னீங்க தானே?
இங்க பாருங்க மைமுன் தாத்தா, உங்களோட குடும்பத்தில் எத்தனை பேர் சாப்பாடு எல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன். ஏதாவது பிள்ளை சொன்னாங்களா? இல்லை தானே. அப்ப மைமுன் தாத்தா நீங்க யோசிக்காம எனக்கு அந்த சாப்பாடு தாங்க. எனக்கு இந்த சாப்பாட்டுல நஜீஸ்களை கலக்கிறது, பொரிச்செண்ணெயில திரும்ப திரும்ப பொரிக்கிறது, இதுவெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. அதனால யோசிக்காம நீங்க எனக்கு அந்த சாப்பாடை தாங்க.
சரி சரி, உங்களுக்கே பாரந்தாரன். ஆனா ஒரு கண்டிஷன், அடிக்கடி உங்களோட இடுப்பை செக் பண்ணுவேன், பரவாயில்ல தானே?
சரி, நான் போயிட்டு வாரேன்.
சரி சரி, பேசி வாங்க. ஆனா மறுவ வரக்குள்ள இன்னும் ஜாதி ஜாதி லேட்டஸ்டான நியூஸோட வாங்க, சரியா?
மாஸ்டர் மாஸ்டர் என்ன எங்க விட்டுட்டு போறீங்க? நானும் வாரேன் மாஸ்டர்.
சஞ்சாரம்.
பிரதி திக்வல்லை ஜும்ரி.
சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதியாசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வல்லை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம்.